A55 இப்படி ஒரு வடிவான கார் இல்லை உங்கள் யாழ்ப்பாணத்தில். அப்படி ஒரு வடிவான கார் இன்னும் ஒரு 10 வருஷம் இருக்குமெண்டா அது 1.5 கோடி விற்கும்.
கோணை பாருங்க, அந்த காலத்து கோணம் அப்படியே இருக்கு.
austin A40 பாருங்க,
ஆ
சின்ன கார், இன்ஜின் எல்லாம் நல்லா வேறு, பெட்ரோல் நல்ல கார், ஒரிஜினல் வளர்த்து நிற்கிது.
ம் இந்த கலரை பார்க்க வேறு லெவலாக இருக்குது. வந்து 7 கலர் அடிக்கும்.
அப்பாண்ட காலத்துலேருந்து செய்கிறோம். இது austin 8 1946ஆம் ஆண்டு வந்த கார்.
ஆ
இது யாழ்ப்பாணத்தில் ஒன்று கார், ஒன்று ரெண்டு கார் தான் இங்கே நிற்கிது. எல்லாம் ஒரிஜினல் இங்கிலாந்து தான், ஒரிஜினல் கார், ஒரு வேலை டிங்கரிங் செய்யாத கார்.
ஆமாம், வந்து முன்னுக்கே இப்படி வருது. பார்க்க நல்லா வித்தியாசமாக அழகாக இருக்குது.
உள் பலம், இன்ஜின் ஹோல், டயர் பலம் எல்லாம் நல்ல, இன்ஜின் பலம் பற்றி புதுசு, கார் ஓட கூட நல்ல, ஒரு சொந்த பாவனைக்கு நல்ல கார். முக்கிய மஞ்சள் லாம்பு, இது ஒரிஜினல் பென்ஸ்கோன், எல்லாம் ஒரிஜினல் சாமான.
சரி சரி.
செல்லு எல்லாம் லண்டன்லேருந்து அங்கேருந்து எடுத்து போட்ட செல்லு. இப்படி ஒரு கார் எடுக்க மாட்டீங்க இங்கே.
கிளாசிக் கார்
ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ஃபுல்லாக செய்து லண்டன்லேருந்து முழு சாமானம் எடுத்து கம்ப்ளீட்டாக ரீகன்ஸ்ட்ரக்ஷன் செய்த கார்.
பாருங்க, பின்னுக்கு டிக்கியே பாருங்க.
ஆனால் நல்ல கார், ஒரு 15 லட்சம் வேணா கொடுப்போம்.
15 லட்சம்.
அப்படி ஒரு கார் யாழ்ப்பாணத்திலே இங்கே இங்கிலாண்டோட கார் இல்லை இங்கே யாழ்ப்பாணத்திலே, இங்கே இங்கே.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ அங்கே நிற்க வேண்டாம், யாழ்ப்பாணத்தில் நல்லூர் பிரிஞ்சில் பார்த்தீங்கன்னா அரசடி ரோட்டில் அம்பாள் கார் விற்பனை நிலையம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பழங்காலத்து கிளாசிக் கார்கள் Austin, Austin 8, Austin A40, A50, A55, box model Lancer, Morris Minor எல்லாமே விற்பனை காண்டிருக்கு. என்னென்ன கார் இருக்குது, என்ன விலை எல்லாம் வந்து சொல்லலாம். வாங்கோ காணிக்கல போகலாம். இந்த பார்த்தீங்கன்னா நல்லூர் பூங்காவனம் பாருங்க. இன்னும் நல்லூர் திருவிழா கடையில் எங்கே வரையும் இருக்குன்னு சொல்லி இந்த நல்லூர் திருவிழா கடைகள் முடிகிற இடத்துல வந்து அரசடி வீதி. இந்த அரசடி வீதியில் வந்தீங்கன்னா அம்பாள் கார் விற்பனை நிலையம். இதில் பார்த்தீங்கன்னா 2 ஸ்ரீ 96 76 லகமுடைய austin A40.
austin A40 பாருங்க,
ஆ
சின்ன கார், இன்ஜின் எல்லாம் நல்லா வேறு, பெட்ரோல் நல்ல கார், ஒரிஜினல் வளர்த்து நிற்கிது.
ம் சரி சரி. இது எந்த நாடுண்ணா? இது ஃபெரினா?
இது ஒரிஜினல் இங்கிலாந்து கார்.
ஆ, இங்கிலாந்து ஒரு முந்தைய அந்த எல்லா காருமே கூட இங்கிலாந்து தானே.
ம் ம்
இது வந்து ஒரு டோரண்ணா, சிங்கிள் டோரண்ணா, டூ டோர்.
ஓ, டூ டோர், டூ டோர்.
இந்த பின்னுக்கு வராது.
ஓ, ஆமாம், எல்லாம் பெட்ரோல் எல்லாம் நல்லா வேலையும்.
எவ்வளோ வேலை செய்யணும் அது?
ஒரு 15 கிலோமீட்டர் வேலையும் ஒரு லிட்டர்.
ரைட் ரைட் ரைட். பாருங்க, உள் வளங்களை பாருங்க. அந்த காலத்து கார் எத்தனை ஆண்டு இது உற்பத்தி?
இது அப்படி உற்பத்தி ஒரு 55ஆம் ஆண்டு வந்திருக்கு.
பாருங்க, 55ஆம் ஆண்டு, 1955ஆம் ஆண்டு கார் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஆ,
austin A40 சரி, நான் சொல்றேன் அப்படியே.
austin A40 A40 பெர்னாண்டு சொல்கிறது.
ஓகே, இது என்ன விலை சொல்றீங்க இதுக்கு?
இது ஒரு நாங்கள் ஒரு 15 லட்சம் வேணா கொடுப்போம்.
15 லட்சம். ரைட்
டயர் எல்லாம் 4 டயரும் புதுசு, ஜப்பான் டயர். டயர் எடுத்து காட்டுங்க, எல்லாம் ஒரிஜினல் ஜப்பான் டயர் போட்டு விட்டு விற்கும்.
Right right. இதுக்கு நம்ம நான் பார்சல் மட்டும் தெரியுங்களா? இப்போ நம்மளை வேணும்னா இப்போ இருந்தால் பார்சலாக மட்டும் நம்ம அதோட ரைட், நீங்களே எடுத்துருவீங்க.
ஓ, எல்லாம் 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 என்ன சாமான் வேணாலும் கொடுக்கலாம் அண்ணா. ஓ,
அடுத்து பாருங்க, இதில் ஒரு austin 8 இருக்கு. காரை பார்க்கவே நல்ல விதம் பாருங்க. இந்த உயரத்தை பாருங்க எப்படின்னு சொல்லி, நல்ல ஒரு உயரம், நல்ல டிஃப்ரெண்டாக இருக்கு, நல்லா இருக்கு.
இது austin 8 1946ஆம் ஆண்டு வந்த கார்.
ஆ
இது யாழ்ப்பாணத்தில் ஒன்று ஒன்று கார் ஒன்று ரெண்டு கார் தான் இங்கே நிற்கிது.
Right right right. இதுவும் மேடு இங்கிலாண்டா?
எல்லாம் ஒரிஜினல் இங்கிலாந்து தான், ஒரிஜினல் கார், ஒரு வேலை டிங்கரிங் செய்யாத கார்.
ஆ ரைட் ரைட்.
ஓ ஒரிஜினல் வளத்தோட நிற்கிது அப்படி.
இதை பாருங்க, இந்த கார்ல துறக்கிற வளத்தை பாருங்க.
ம் ம்
இது வந்து முன்னுக்கு வரும், எல்லா காரும் வந்து பின்பக்கம் வரும். இது வந்து முன்னுக்கே எப்படி வருது பார்க்க நல்ல வித்தியாசமாக அழகாக இருக்குது.
உள் வளங்கள் எல்லாம் எல்லாம் ஒரிஜினல் வளத்தோட இருக்கு.
சீட் வளங்கள் எல்லாம் உண்மையிலே இதாக தான் இருக்குது பாருங்க. அந்த காலத்து ஸ்டேரிங்கை பார்க்க விளையாடுமா இது மாதிரி இதில் வர மீட்டர் எல்லாம்
ஓ எல்லாம் மைலோமீட்டர் பெட்ரோமீட்டர் எல்லாம் மேலேயுமா, கிலோமீட்டர் எல்லாம் எல்லாம் மேலே கூடிய கூட.
மைலோமீட்டர் என்ன? இந்த முந்தி பார்த்தீங்கன்னா மைலோமீட்டர், அந்த மைலோமீட்டரோடயே இருக்குது. பார்த்தீங்கன்னா CY 5097 A8 என்ன
austin 8 8
austin 8 பாருங்க. பின்னுக்கு டிக்கியை பாருங்க. ரைட் ஓகேண்ணா. இது என்ன மாதிரி என்ன விலை சொல்றீங்க?
இது austin 8 ஒரு 75 லட்சம்னா கொடுப்போம்.
75 லட்சம்.
ஓ இது கார் யாழ்ப்பாணத்தில் ஒரு முதலாவது தான் ஒன்று ஒன்று நல்ல கார் நிற்கிறேன் யாழ்ப்பாணத்தில்.
ஆ ஆ வேறு அடுமை இங்கே இல்லை.
அப்படி வளமான ஒரிஜினல் வளமான கார்.
Right right.
Car ஒரு டிங்கரிங் செய்யாத ஒரிஜினல் கார்.
இப்படியான காருக்கு வந்து இப்பயும் இப்போ அதான் அதான்
இப்படியான கார் எடுக்க அது இப்போவும். இது இன்னும் ஒரு 10 வருஷம் இருக்குமெண்டா அது 1.5 கோடி விற்கும் இந்த கார்.
இப்போ கூட்டிகிட்டு தான் போவோம். என்ன
டயர் எல்லாம் புது டயர், எல்லாம் லாம்போல் கோனோல் எல்லாம் இருக்கு.
எஸ் கோணை பாருங்க, அந்த காலத்து கோணம் அப்படியே இருக்கு, அழகா இருக்கு. ரைட், அடுத்த பார்ப்போம்ண்ணா.
A40 austin car தான் இது, austin company தான்.
A40 ஆ ஒரிஜினல் தான் இது.
A40ன்னு சொல்கிறேன்.
ரைட், A40 இருக்கு பாருங்க.
A40
இது வந்து CN 82 74 இருக்க முடிய. இதெல்லாம் என்னென்ன அப்படி அந்த காலம் கார் இப்படி நல்ல கொண்டு அப்படி இருக்கு மினிந்து பார்க்கவே பல.
எல்லாம் ஒரிஜினல் தான். எல்லாம் கம்ப்ளீட்டாக எல்லாம் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ஃபுல்லாக செய்யுது.
அதான்
லண்டன்லேருந்து முழு சாமானம் எடுத்து கம்ப்ளீட்டாக ரீகன்ஸ்ட்ரக்ஷன் செய்த கார்.
ஓகே ஓகே.
எல்லா சாமானும் ஒரிஜினல் லண்டன்லேருந்து இறக்கி போட்ட கார்.
ஆ right right.
முழு சாமானும் லண்டன்லேருந்து தான் எடுத்து போட்டிருக்கு கார். இப்படி ஒரு கார் இங்கே A40-யும் இங்கே இல்லை யாழ்ப்பாணத்தில்.
பாருங்க, கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு முற்பட்ட கார் எப்படி கொண்டு சொல்ல பாருங்க.
அப்படி வளமான கார்.
என்ன பார்க்கவே நல்லா இருக்கு.
அப்படித்தான் கார். எந்த வளமும் எல்லா வளமும் டொப்.
ம்
டயர் எல்லாம் ஒரிஜினல் இங்கிலாந்து டயரோட நிற்கிது.
ம்
ஒரிஜினல் டயரோட இருக்கு.
ரைட்.
5 டயரும் இங்கிலாந்து டயரோட நிற்கிது. இதெல்லாம் சாமான்களே இங்கிலாந்து சாமான். 300 போக்கலாம காட்டுங்க. மஞ்சள் லாம்பு ஒரிஜினல் மஞ்சள் லாம்பு, இது ஒரிஜினல் பென்ஸ்கோன், எல்லாம் ஒரிஜினல் சாமான்.
சரி சரி.
செல்லுவல் எல்லாம் லண்டன்லேருந்து அங்கேருந்து எடுத்து போட்டு செல்லுவோட நிற்கிது. எல்லா சாமானும் லண்டன்லேருந்து எடுத்து போட்டு
ம்
டிக்கியை பாருங்க. உள்வளத்தை இங்கே வந்து பாருங்க. பவர் ரிவர்ஸ் லைட் எல்லாம் புது லைட் எல்லாம் ஒரிஜினல் ரிவர்ஸ் லைட். பின்னு கிட்ட எடுத்து காட்டுங்க ரிவர்ஸ் லைட்டு எல்லாம் ஒரிஜினல் சாமானோட நிற்கிது. இந்த உள்ளு பாருங்க, இப்படி ஒரு உள்ளுக்கும் பெயிண்ட் அடிக்க மாட்டாங்க. இப்படி தான் எல்லாம் செய்யறது. டிக்கியெல்லாம் மட்டும் இந்த கீழுக்கு பெயிண்ட் அப்படி பெயிண்ட் அடிச்சுங்க.
அல்ல அந்த மாதிரி.
எல்லாம் அந்த மாதிரி வளமாக நிற்கிற கார். உள்ளுக்கு இந்த 5-6,000 ஒரிஜினல் இங்கிலாந்து 1000 ரூபா நிற்கிது.
ரைட் ரைட் ரைட். அதெல்லாம் பண்ணி வச்சுருக்கீங்க எக்ஸ்ட்ரா.
ஓ ஒரிஜினல் இங்கிலாந்து 1000 ரூபா நிற்கிது. சரி, இங்கிலாந்து ரூபா நிற்கிது 5 டயர்.
ரைட் ரைட் ரைட்.
ம் அப்படி ஒரு கார் யாழ்ப்பாணத்துல இங்கே இங்கிலாந்து டயரோட கார் இல்லை இங்கே யாழ்ப்பாணத்துல. இங்கே இங்கே.
நல்ல ஐட்டம், ஒரிஜினல் ஐட்டம்.
ஓ எல்லாம் இரும்பு இரும்பு இரும்பு
இதில் இப்போத்த கார் இல்லாமல் ரெடி விட்டா அந்த காராக நொறுங்கும்.
எல்லாம் இரும்பு தான். அடிச்ச ஆக்கள்லாம் நசியும் இல்லை, கார் நசியா.
ம் ம் இதுக்கு நீங்கள் சொல்கிற விலை என்ன?
இதுங்க ஒரு 70 லட்சம் வேணா கொடுப்போம். நாங்கள் கூட தான் சொல்லிக்கொண்டு இப்போ எனக்கு காரை கொடுப்போம். எல்லாத்தையும் வச்சு மெயின்டைன் பண்ணிடாத ஒரு காரை கொடுப்போம்.
70 லட்சம்.
ஓ, 70 லட்சம் வேணா கொடுத்துருவோம். 75 லட்சம் தான் இப்போ நான் சொல்லிக்கொண்டு வந்தேன் நான்.
ஆ
சரி, 5 லட்சத்தை கழிச்சு 70 கொடுத்துருவோம். Car top car.
Right.
எல்லாம் 50 55 கேட்டவன் நான் கொடுக்கிறேன்.
ரைட்.
நிறைய பேர் கேட்டவன் விற்கிறேன்.
அடுத்த இதுவும் மோஸ்டும் தானே?
ஓ, இதுவும் austin A55.
A55.
ஓ, எல்லாம் இங்கிலாந்துல இதுவும் எல்லாம் ஒரு இங்கிலாந்து ஞாபகம் நிற்கிது. Car top car.
Right right.
A55. இப்படி ஒரு வடிவான கார் இல்லை உங்கள் யாழ்ப்பாணத்தில். அப்படி ஒரு வடிவான கார்.
பாருங்க கார் லுக்கை பாருங்க எப்படின்னு சொல்லி வேறு லெவல் இருக்கு.
கார் லுக்கை பாருங்க, இப்படி காரோட வடிவை பாருங்க. இப்படி ஒரு கார் எடுக்க மாட்டீங்க இங்கே.
Classic car.
ஓ, உள்வளத்தை காட்டுங்க, இப்படி இருக்கு. டஸ்போட்டை காட்டுங்க, உள் சீட்டை காட்டுங்க, இப்படி வளம் பண்ணுவேன்.
பாருங்க கார் எப்படி அந்த காலத்துக்கு சும்மா டேஷ்போர்ட்லாம் இப்பயுமே பார்க்க அழகா அழகாக இருக்குது. அந்த காலத்து மைலோ மீட்டர்கள் இதெல்லாம் மீட்டர்லாம் இப்பயும் ஒர்க் பண்ண ஓடு.
ஓ, எல்லாம் ஒர்க் பண்ணுங்க கார் எல்லாம் சோப்.
ரைட் ரைட்
இதில் லுக்காஸ் கோணுகள், கண்ணாடிகள், கதவு லைட்டுகள், பொக்கலாம் போல எல்லாத்தோட நிற்குது கார்.
ரைட். யாழ்ப்பாணத்தில் அந்த கிளாசிக் கார் இப்போ உங்கள்ட்ட மட்டும் தான் இருக்காங்கம்மா, வேறு எங்கேயுமே இருக்கா?
ஓ, நிற்கிது.
சரி இல்லை
கேட்டால் கூடிய அளவு பின் வளர்த்தக்கா.
பாருங்க இந்த லுக்கை பாருங்க அப்படி சொல்லி. A55.
A55.
இதுக்கு நீங்கள் சொல்ல விலையும் எவ்வளோண்ணா?
இது உங்களுக்கு 45 லட்சம் வேண்டா கொடுப்போம். 45 லட்சம்.
45 லட்சம்.
ம், இது A50.
ரைட். அடுத்து இங்கே இன்னும் ஒன்று நிற்குது. A50 Austin A50.
ம்,
எல்லாத்துக்கும் இந்த இப்படி ஏ அடிச்சு வரும் இந்த பாருங்க. இந்த மார்க் இதில் அடிச்சு வரும்.
A55. இது நாங்கள் செய்யல, புடிய வேண்டின கார். ஆனால் நல்ல கார். ஒரு 15 லட்சம் வேண்டா கொடுப்போம்.
15 லட்சம்.
ம்
அந்த ஒரிஜினல் எல்லாமே ஒரிஜினல். இதோட அப்படியே லைட்டுகள் சிக்னல் எல்லாமே ஒரிஜினல் அப்படியே நிற்கிது.
ம், இது மேலே சீட் பணம் எல்லாம் நல்ல முள் வளங்கள் நல்லா இல்லை.
எல்லாம் சீட் கொண்டு தான் நல்லா இருக்கு. அப்படியே இருக்கணும் திருப்பி அடிச்சு.
ஓ, சீட்டு சைட் பண்ணா கூட்டம் எல்லாம் தரோம். இது உள்வளம்லாம் செய்து நாங்கள் புதுசாக.
Right right right. A50 பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து நம்பர் EN 6329 இலக்கமுடைய austin A50. இதுக்கு நீங்கள் சொல்கிற விலை என்ன எவ்வளோ?
A50 அது இது உங்களுக்கு 15 லட்சத்துக்கு கொடுப்போமா?
சரி. இதில் பார்த்தீங்கன்னா மிட்சுபிஷி பாக்ஸ் லான்ஸ் ஒன்று பாருங்க. 12 சரி 94 01 இலக்கமுடைய வெள்ளை வேறுன மிட்சுபிஷி பாக்ஸ் லான்சர். இது என்ன மாதிரி எத்தனை ஆண்டு இது?
இது ஒரு 75ஆம் ஆண்டு, 76 78ல் வந்திருக்கும்.
இது ஜப்பான் என்ன?
ஜப்பான் கார், பழைய முட கார் தான்.
இந்த பாக்ஸ் லான்சர் இப்போ விரும்புகிறோம்.
கார் நல்ல கார், இன்ஜின் ஹோல் டயர் பலம் எல்லாம் நல்ல, இன்ஜின் பலம் பற்றி புதுசு. கார் ஓட கூட நல்ல, ஒரு சொந்த பாவனைக்கு நல்ல கார்.
Right right right. பின்ன பூட் பேச பார்ப்போண்ணா.
உள்ளு காட்டுங்களா, அந்த மாதிரி உள் வளங்கள் எல்லாம் நல்லா ஒரு உக்களுக்கள் ஒன்றும் இல்லை, நல்ல வளம்.
டிக்கே பாருங்க எப்படின்னு சொல்லி. Mitsubishi Vox Lancer.
இது 4 டயர் எல்லாம் புது டயரோட எடுத்து காட்டுங்க. 4 டயரும் புதுசு, பட்டி புதுசு, இன்ஜின் எல்லாம் புதுசு, புது இன்ஜின், ரீகவுண்டர் இன்ஜின் போட்டு கிடக்கு, தரம் இன்ஜின் கிடக்கு.
Right right right. Okay, நான் இது என்ன இதுக்கு சொல்ல விலையா என்ன?
இது உங்களுக்கு ஒரு 10 லட்சத்துக்கு கொடுப்போம்.
10 லட்சம்.
ம்.
நிசான் 13-9267 இருக்கக்கூடிய என்ன மாடல் நிசான்?
இது நிசான் சானி.
நிசான் சானி. நல்ல ஒரு சாம்பல் கலரில் கிரே. எத்தனை ஆண்டு?
இது ஒரு 80ஆம் ஆண்டு.
Right right right. இதுக்கெல்லாம் சும்மா ஓனர் பார்க்கல என்ன?
இது ஓ ஓனர் ரெண்டாவது மூன்றாவது ஓனர் வரும்.
இதுக்கெல்லாம் ஓனர் பார்க்கல என்ன? ரைட்டு. ஓகே, இது என்ன சொல்றீங்க? இது
இது ஒரு நாங்கள் ஒரு 9 லட்சம் மட்டும் கொடுப்போம்.
9 லட்சம்.
ம்.
எவ்வளோ காலமாக இந்த பழைய கார் வியாபாரம் செய்கிறீங்க?
பழைய கார் நாங்கள் இது இப்போ அப்பாண்ட காலத்துலேருந்து செய்கிறோம். சொன்ன போனால் இப்போ எனக்கு இப்போ 45 வயதுண்டா, இப்போ ஒரு 10 வயதுலேருந்து வர 35 பேருமா எங்களுக்கு இந்த வீரம் தெரியும், பழைய காரண வீரம்.
ரைட். அப்போ அப்பா என்ன கார் எடுத்தோம் மேம்?
அவர் ஆரம்பத்துலேருந்து அவர் அதுதான் காரணம் சார். அவர் கனகாரன் காருகள் பஸ்ஸுகள் இருந்து அது கணக்கு பழைய காலம் அந்த காலத்துலேருந்து.
ரைட்.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா வெட்டிங் ஆயிருக்கிறதுக்கு ஒரு கார் நிற்கிது பாருங்க. இது வந்து 7 கலர் அடிக்கணும். அந்த பெயிண்ட் 7 கலர் அடிக்கும்.
ஓ செவன் கார் அடிக்கும்.
இந்த பெயிண்டிங்கை பாருங்க, அங்கேயே உங்களுக்கு தெரியும் பார்க்கவே 7 கலர் பெயிண்டிங் அடிக்கும். என்ன காரணம் இது?
இது மோர்ஸ் மைனர்.
மொரிஸ் மைனர் எல்லாருக்குமே
கூட்டு ஓப்பன் பண்ணலாம்.
மேல் இது ஓப்பன் பண்ணலாம். என்ன மொரிஸ் மைனர்.
ஓ ஓப்பன் பண்ணி வெட்டிங் கல்யாண தோட்டங்களோடு
இது பார்த்தீங்கன்னா வெட்டிங் ஆர்டர் கண்டு வச்சுக்கணும். இது என்ன மேம் அது வெட்டிங் ஆர்டர் கூட எவ்வளோ அடிப்பீங்க?
ஓடிங்க ஒரு 30,000லேருந்து எடுப்பேன். குறைஞ்சது 30,000லேருந்து ஓடுவோம்.
ரைட் ரைட். பாருங்க அந்த காலத்து கோன் எல்லாம் மேலே இதெல்லாம் சும்மா இதை நீங்கள் வெட்டிங் ஆர்டர்.
30,000லேருந்து இடத்துக்கு ஏற்ற அளவு ஓடுவோம்.
ரைட்டு
ஆரம்பம் குறைஞ்ச ரேட்டு 30,000, அதுலேருந்து ஓடுவோம்.
ரைட் ரைட்டு. பாருங்கள் காரில் லுக்கை பாருங்கள் எப்படின்னு சொல்லி. இந்த கலரை பார்க்க வேறு லெவலாக இருக்குது. வந்து 7 கலர் அடிக்கும் மொரிஸ் மைனர். பாருங்க இங்கிலாந்து நம்பரோட இருக்குது EY 2975. இதுவும் பார்த்தீங்கன்னா இதுவும் சிங்கிள் வரும் என்ன?
கூட்டெல்லாம் ஓப்பன் பண்ணலாமா? ஓ
பின் இதை பாருங்க, வளங்க பாருங்க. ஏன்னா இதை எப்படி ஓப்பன் பண்ணுறது?
அது ஓப்பன் பண்ண கூட்டு ஓப்பன் பண்ணி போட்டு சீட்டை தூக்கி போட்டு ஏற்றுறேன்.
அப்படி தான் வருமா?
ம். ஓ ஓ
ரைட் ரைட். இப்போ இது வந்து நீங்கள் சேல்ஸுக்கு இது வந்து நீங்கள் ரெண்டுக்கு மாத்திரம் தான் வச்சுருக்கீங்க.
ஓ ஓ
இப்போ இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள கார்
அப்படியே இந்த பழைய காரம் தேவைண்டா ஓடலாம் தனி.
எல்லாமே வெட்டிங் ஹேருக்கு நீங்கள் ஓட பண்ணக்கூடிய ஓடுவதாக இருக்கும். இந்த வெட்டிங் ஹேருக்கு எல்லா இந்த காருமே ஓட பண்ணி நீங்கள் எடுத்து உங்களோட வெட்டிங் ஃபங்க்ஷன் செய்யக்கூடிய இருக்கும். உண்மையிலே இதெல்லாம் அந்த மாப்பிள்ளைக்கெல்லாம் ஃபோட்டோகிராஃபி செய்ய நல்லா லுக்காக இருக்கும். வேணா அப்போ இதெல்லாம் நம்ம கொடுப்பீங்களா இல்லை திருத்தி கொடுப்பீங்களா இல்லாட்டி நம்ம இதுகள்
ஓ ஃபோட்டோவுக்கு நல்லா இருக்கு. அது ரீகொட்சன் செய்கிறது நீ.
வச்சுக்கிங்கண்ணா. இப்படிங்க பார்த்தீங்க. இது மட்டும் இல்லாமல் இப்படி இன்னும் நிறைய கார்கள் இங்கே இருக்குது. அண்ணா வந்து அம்பாள் கார் வியாபாரம் பேரில் வந்து கிட்டத்தட்ட 35 வருஷமாக செய்துட்டு இருக்கணும்.
யாழ்ப்பாணத்தில் நல்லூர்ல நல்லூர் பின்பியில் வந்தீங்கன்னா அரசடி இருக்குது. அரசடியில இந்த கார் சேல் இருக்குது. ஓகே, இப்போ இந்த யாழ்ப்பாணத்தில் வேறு நிறைய பேர் இப்படி கார் வச்சுப்பினோம். இப்போ இந்த காரோட பார்ட்ஸ்லாம் நீங்கள் விற்கிறீங்க?
என்ன பார்ட்ஸ் வேண்டாலும் நான் கொடுப்போம்.
ஆ
லண்டன்லேருந்து எடுத்து கொடுப்போம். இங்கேயும் கிடக்கு எங்கள்கிட்ட.
Right right.
என்ன சாமான் வேண்டாலும் கொடுக்கலாம். பழைய காரண்ட பார்ட்ஸ் என்ன சாமான், பழைய கார் மட்டும் இல்லை, ஜப்பான் காரண்ட பழைய மாடல்கள், லான்சர்கள், நிசான்கள் எல்லாத்தையும் கொடுப்போம்.
ரைட்டு. உங்களுக்கு நீங்கள் பழைய கார் வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த பார்ட்ஸ் இல்லைன்னு தேடி தீர்வீங்கன்னா நீங்கள் கட்டாயமாக யாழ்ப்பாணத்தில் நல்லூர் பின் வீதியில் அரசடியில் வந்தீங்கன்னா இந்த அம்பாள் கார் வியாபார நிலையத்தில் உங்களுக்கு அந்த பழைய காருக்குரிய பழைய கார்ஸ் எல்லாமே கிடைக்குது.
என்ன பார்ட்ஸும் எடுக்கலாம். வேன் டோல்வின் வேனுகளுக்கு லைட்டு, லுக்காஸ் கோனுகள் தேவை என்றாலும் எல்லாம் கொடுப்போம்.
Right right.